வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் பண்டிகை காலத்தில் குறைந்த விலையில் பொருட்கள். இலங்கையை வந்தடைந்த இந்திய கடற்படையின் போர்க்கப்பல். இலங்கைக்கு பல வருடங்களின் பின் வந்த வாகனங்களை விடுவிக்க முடியாத நிலை. நாட்டில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. உளவு இயந்திரத்தில் சிக்கி பலியான 11 வயது சிறுவன் யாழில் சம்பவம். அமெரிக்காவில் 24 காலுறைகளை வயிற்றில் வைத்திருந்த நாய். காசாவுக்கு உதவிப் பொருட்கள் செல்வதை தடுத்த இஸ்ரேல் எல்லை மூடல். இலங்கையில் பண்டிகை காலத்தில் குறைந்த விலையின் பொருட்கள். இலங்கையில் பண்டிகை காலத்தில் குறைந்த விலையில் பொருட்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பண்டிகை காலத்தில் தட்டுப்பாடு இன்றி அத்தியாவசிய பொருட்களை விநியோகிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். வர்த்தக தரப்புடன் கலந்துரையாடி குறைந்த விலையில் பொருட்களை விற்பனை செய்ய தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இலங்கையை வந்தடைந்த இந்திய கடற்படையின் போர்க்கப்பல். இந்திய கடற்படைக்கு சொந்தமான INS Kuthar போர்க்கப்பலானது உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்று 4ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. வருகை தந்த கப்பலை இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு அமைவாக வரவேற்றனர். INS Kuthar போர்க்கப்பலானது 91.16 மீட்டர் நீளமும் 129 நிர்வாக குழுவினரையும் கொண்டுள்ளது. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது INS Kuthar கப்பலின் கட்டளை அதிகாரி மற்றும் மேற்கு கடற்படையின் கட்டளை தளபதிகளும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு மேற்கு கடற்படை கட்டளை தலைமையகத்தில் நடைபெற்றது. மேலும் இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக்கொண்டு INS Kuthar என்ற போர்க்கப்பல் எதிர்வரும் 6ஆம் தேதி நாட்டை விட்டு புறப்படவுள்ளது. இலங்கைக்கு பல வருடங்களின் பின் வந்த வாகனங்களை விடுவிக்க முடியாத நிலை. ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்த கப்பலில் உள்ள 197 வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த வாகனங்களின் உற்பத்தி ஆண்டு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் கீர்த்தி குணரத்ன தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதிக்கான அனுமதிக்கை 2023, 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை மாத்திரமே இறக்குமதி செய்ய முடியும். புதிய வர்த்தகமானி அறிவித்தலுக்கு அமைய 2022ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது. இந்த நிலையில் வருடம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை காரணமாகவே 197 வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வேறு நோக்கங்களுக்காக சுற்று நிருபத்திற்கு மாறாக எவரோ ஒருவரினால் மேற்கொள்ளப்பட்ட விடயமாகவே இதனை கருத முடிவதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் கீர்த்தி குணவர்தன தெரிவித்துள்ளார். நாட்டில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் கடந்த பிப்ரவரியில் மாத்திரம் 2,32,341 பேர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாகவும் அவர்களில் 34,006 பேர் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 4,85,102 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உளவு இயந்திரத்தில் சிக்குண்டு 11 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் யாழ் உடுவில் கட்பமுனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நேற்று 3ஆம் திகதி மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக சுன்னாகம் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுவனின் தந்தை வீட்டிலிருந்து உளவு இயந்திரத்தை பின்பக்கமாக வெளியே எடுக்க முயன்றுள்ளார். இதன்போது உளவு இயந்திரத்தின் பின்னால் இருந்த சிறுவன் உளவு இயந்திரத்தில் சிக்குண்டு உயிரிழந்துள்ளார். அமெரிக்காவில் 24 காலுறைகளை வயிற்றில் வைத்திருந்த நாய். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள நாய்க்குட்டி ஒன்றின் வயிற்றிலிருந்து அறுவை சிகிச்சை மூலம் 24 காலுறைகளை வைத்தியர்கள் அகற்றியுள்ளனர். 7 மாதமான லூனா என்ற நாய்க்குட்டியின் வயிற்றிலிருந்து இவ்வாறு காலுறைகள் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த சில நாட்களாக நாய்க்குட்டியின் வயிறு வீங்கியிருந்ததாகவும் கடுமையான குடல் அடைப்பு ஏற்பட்டிருந்ததன் காரணமாக நாயின் உரிமையாளர் நாயை விலங்குகள் வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். இதன்போது வைத்தியர்களால் மேற்கொள்ளப்பட்ட வைத்தியர் பரிசோதனையின் போது குறித்த நாய் காலுறைகளை விழுங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. அறுவை சிகிச்சையின் பின்னர் காலுறைகள் மீட்கப்பட்டன. அறுவை சிகிச்சையின் பின்னர் குறித்த நாய் நலமாக இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவுக்கு உதவிப் பொருட்கள் செல்வதை தடுக்க இஸ்ரேல் எல்லை மூடல். காசாவுக்கு வாகனங்கள் செல்ல இஸ்ரேல் தடை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் எல்லைகளில் உதவிப் பொருட்களுடன் காத்திருக்கும் நிலை உருவாகியுள்ளது. இருதரப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதற்கட்டம் முடிவடைந்ததை அடுத்து காசாவுடனான எல்லையை இஸ்ரேல் மூடியுள்ளது. பயண கைதிகளை விடுவிக்க பலஸ்தீனம் நடவடிக்கை எடுக்காத வரை எல்லை மூடப்பட்டிருக்கும் என இஸ்ரேல் கூறியது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள THAAIMAN செய்திகளோடு இணைந்திடுங்கள்.